அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதன ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க் கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய அந்த கலத்தரக்காரகன் பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசி அன்பர்களுக்கு உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் இவ்வளவு நாளா அஷ்டமஸ்தானத்துல மறிஞ்சு உட்கார்ந்திருந்தார் இப்போ அவர் பாக்கிய தந்தை ஸ்தானத்துக்கு பயிற்சியாயிருக்கும் இருக்கிறது விசேஷம் கடந்த கால கட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்த சுக்கரன் உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை உண்டாக்கியிருப்பார் பலருக்கும் சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் எல்லாம் இருந்துமே உங்களால அனுபவிக்க முடியாது பண வரவுல தடங்கல்கள் கொடுத்திருக்கும் பொருளாதாரம் ஓரளவுக்கு இருந்தாலுமே அதை உங்களால தக்க வச்சுக்க முடியாத நிலைய கொடுத்துருக்கும் பண ஓரளவுக்கு வந்தாலுமே கையில தங்காம போயிருக்கும் ஏதாவது ஒரு வகையில செலவுகள் வந்துகிட்டு இருந்திருக்கும் உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும் நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் படுத்தி எடுத்திருக்கும் அதுவும் குறிப்பா பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி ரொம்ப அதிகமா பிரச்சனை கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு யூரினரி ப்ராப்ளம்ஸ் கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் அதிகப்படுத்தி இருக்கும் ஆனா கவலைப்பட வேண்டாம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பொருளாதார நெருக்கடிகள் தேக்கநிலை எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாக போகுது ஏன்னா பாக்கியஸ்தானத்துல சுக்கரன் வருது அவ்வளோ விசேஷம் இன்னொன்னு இங்க தன்னுடைய நட்பு கிரகமான சனி பகவானோட சுக்கரன் சேர்க்கை பெற இருக்கார் சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று அவரோட சுக்கிரன் சேர்வது இன்னமும் கூடுதல் விசேஷம் தான் பாக்கியஸ்தானத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால பூர்வீகம் வகையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் நிறைய பேருக்கு சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அதே மாதிரி உங்க உழைப்பை விட வருமானம் அதிகமாகவே கிடைக்கும் இருக்கும் புதிய கலாச்சார வேற்று அறிமுகம் இந்த கலாச்சாரல ஒரு சிலருக்கு கிடைக்கும் இசை கலைத்துறைகள்ல ஆர்வத்தை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகப்படுத்தும் உங்க முகம் வசீகரமாகும் உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் மற்றவங்கள கவரும் விதத்துல இந்த காலகட்டத்துல உங்க பேச்சு இருக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதே மாதிரி வர பதிமூன்றாம் தேதி வரைக்குமே சூரியனும் இங்க பாக்கியஸ்தானத்துல சனியோடையும் சுக்கரனோடையும் சேர்க்கை பெற்று தான் இருக்கார் பதினான்காம் தேதி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கு சூரியன் பயிற்சியாக இருக்கார் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கும் சுக்கர பகவானால நிறைய பேருக்கு உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் மத நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உறவினர்களோட நல்ல பெஸ்ட் இருக்கும் ஆனாலுமே ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகளும் நரம்பு சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் சுக்கரனால பூர்வீகம் வகையில இதுவரைக்கும் ஏதாவது தொந்தரவு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் பூர்வீக சொத்தை நீங்க அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் இருந்தது அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல நீங்க சிறிய அளவுல முயற்சி எடுத்தாலே பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும் பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும் தந்தைக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் தந்தை வழியில இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சரியாகும் மாணவர்களுக்கு கல்வி பிரமாதமா இருக்கும் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இந்த சிறப்பாக கொடுக்கும் அதே மாதிரி நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இன்ப சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பை அதிகப்படுத்தும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் காதலில் வெற்றி கிடைக்கும் ஏற்கனவே நீங்க காதலிச்சுட்டு இருக்கீங்கனாலும் அது காதல் திருமணத்துல போய் முடியும் காதல் திருமணத்துக்கு பெற்றோர்கள் சொல்ல வெயிட் இந்த முயற்சி எடுத்து பாருங்க பெற்றோர்களுடைய ஆதரவுனால காதல் திருமணம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் ரொம்ப நாளா ஒரு பொண்ணையும் பையனையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஆனா காதலை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் காதலை சொல்லி காதல்ல கிரீன் சிக்னல் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் சிறப்பாக கொடுக்கும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய அமைப்பு சிறப்பா இந்த காலகட்டத்துல இருக்கும் இந்த காலகட்டத்துல அம்மன் வழிபாடு பெண் தெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு நிறைய ஏற்றத்தை கொடுக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல இருக்கும் பலருக்கும் பெண்களால அனுகூலங்கள் இருக்கும் உங்க வீட்ல அவசியம் கஜலட்சுமி படம் வச்சு வழிபாடு செய்யுங்க இப்படி பண்ணும் போது பண இருந்த தடங்கல்கள் அகலும் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் போகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் அமைப்பு இல்ல ஏற்கனவே நீங்க வெளிநாட்டுல தான் இருக்கீங்கன்னா இன்னொரு வேலைக்கு மாறணும் நினைக்கிறீங்கனாலும் இந்த காலகட்டத்துல அவசியம் மாறலாம் நல்ல ஒரு வேலை நிச்சயமா கிடைக்கும் நிறைய பேருக்கு சொகுசு வாழ்க்கை இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் இது வரைக்கும் நீங்க சாதாரணமா இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல சொகுசா இருக்கணும் நினைப்பீங்க வீட்டில் சுப காரியங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும் உங்களுக்கு பஞ்சமாதிபதி அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் இவரே காதல் ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு புத்திரர்களால உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும் புத்திரர்களால உங்க குழந்தைகளால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் உங்க பெயரையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு உங்க குழந்தைகள் நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் மாணவர்களுடைய வெளிப்படும் அதே மாதிரி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் பெரியவங்க மேல பக்தியோட விசுவாசத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் சாஸ்திர ஞானம் பலருக்கும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் தெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு நீதி தர்மம் நியாயம் இதையெல்லாம் முறையா கடைபிடிச்சு வாழக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் பிரமாதமா இந்த காலகட்டம் கொடுக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் உயர்வு பெற்று நல்ல போஸ்டிங் போயிட்டாங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுங்க நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ப்ரமோஷன் அவசியம் உங்களுக்கு கிடைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல அவசியம் இருக்கும் பனிரெண்டாம் இடம் விரயமோற்ற ஸ்தானாதிபதியும் இதே சுக்கர பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்க கூடிய அமைப்பு வெளிநாட்டில் வாழும் பிரமாதமாக பிரிக்கும் அங்கேயே சொத்து வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுல சொத்து வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அதிக சொத்து சேர்க்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் நேர்மையா இருப்பீங்க பெருந்தன்மையா நடந்துப்பீங்க ஆனாலுமே தந்தை ஸ்தானத்துல விரையாதிபதி இருக்கும் காரணத்தினால தந்தைக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும் போது வரக்கூடிய சுக்கர பயிற்சி தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் லாபகரமான சூழலையும் இருக்க லாபகரமானதுரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்ரகோரியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்ரஹோரி நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்